என் வாழ்க்கையில மனமடிவு இருக்கு அதுக்கு அப்புறம் தான் அவன் மேல அம்பு அப்ப சத்துரு அம்பு எய்கிறதுக்கு முன்னாடி ஒரு தேவ பிள்ளை என்ன ஆக்குறான்னு தெரியுமா எப்படி மனமடிவாக்குவான் ஒரு ஒரு திருக்குறள் உண்டுள்ள தீனால் புண் உள்ளா என்ன இப்படி வசனம் என்னைக்கா சொல்றீங்களா இப்ப அடுத்து இருக்கு ஆறாதே பரவாயில்ல சொல்லுங்க அப்ப மனம் அடிவு ஒருத்தர் ஆகணும்னா அவனுக்கு அகைன்ஸ்டா முதல்ல என்னதான் தொடுத்து விடுறாங்க தெரியுமா வார்த்தைகள் முதல்ல சொல்லால் அடிப்பாங்க அப்புறம் தான் கல்லால் அடிப்பாங்க இதான் உலகம் ஏன்னா நீ மனம் அடிவு ஆகலைன்னா எத்தனை கல் இருந்தாலும் அது உன் மேல படாதுன்னு அவங்களுக்கு தெரியும் அதனால எந்த வேர்டு உங்களை கேட்டாக்குமோ அதை அளவுக்கு மனமடி வாக்கு மனமடி வாக்கிட்டா யோசேபின் வஸ்திரத்தை பறித்து கிழிப்பது சகோதரர்களுக்கு ரொம்ப ஈஸி எப்படிங்க இருக்கும் அண்ணான்னு சொல்லிட்டு யோசேப் ஓடி இருப்பாங்க பாருங்க அங்கேயே நின்றிருப்பாங்க இவன் அண்ணான்னு கூடும் போது அவங்க சொப்பனக்காரன் பாருங்க சத்துரு சோர்ந்து போக பண்றானா அடுத்து உங்க மேல நல்ல கவனமா கேளுங்க உங்க மனதளவுல சோர்ந்து போக பண்றான்னா அடுத்து உங்க மேல அம்பு வருதுன்னு அர்த்தம் அதனால ஒரு தேவ பிள்ளை புரிந்து கொள்ள வேண்டும் சோர் வரும்போது என்னச்சுமாவே நீ ஏன் கலங்கற ஏன் கலங்குற கலங்காதே மகளே கலங்காதே மகளே கண்மலையாம் கிறிஸ்து கைவிடவே கை மனமடி வாக்குறாங்களா இன்னைக்கு ஏன் மன ஒரு நல்ல நல்ல புரிஞ்சுக்கோங்க உங்களை வந்து மனமடி வாக்குறாங்கனாலே நீங்க நீங்க யாரும் ஆயிரக்கூடாது அப்படின்னா படருகிற செடி ஆயிரக்கூடாது நிறைய செடிகள் இருக்கு பாருங்க சில செடிக்கு வந்து தெரியும் இது இதுக்கு மேல வளராதுன்னு அந்த செடியாலும் ஒரு பிரச்சனை கிடையாது

ஆனா இன்னொருத்தன் வாரா பாருங்க அவன் சின்னவன் அவன் ஆயிரம் அவன் மேல இருக்கிற தேவ திட்டம் பதினாயிரம் இவன் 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 சாதாரண செடி அல்ல இவன் படருகிற செடி அதனாலதான் மற்ற பத்து பேருக்கு காண்பிக்கப்படாத சொப்பனம் இவனுக்கு காண்பிக்கப்படுகிறது இவங்க எல்லாரும் ஒருத்தரை தான் அப்பான்னு கூப்பிடுறாங்க ஆனா மற்ற பத்து பேருக்கு கிடைக்காத வெளிப்பாடு இவனுக்கு கிடைக்கிறது மற்ற பத்து பேருக்கு கிடைக்காத கவனம் இவனுக்கு கிடைக்கிறது வாக்குறாங்க எதுக்கு இவனுக்கு காண்பிக்கப்பட்ட சொப்பனம் இவன் மனசுல இருக்கிறது அந்த மனமடி வாக்கி அத அவனை மறக்க பண்ணணும் யோசேபு சொப்பனத்தை அதுக்கப்புறம் நினைச்சதே இப்போதான் தெரியுமா சகோதரர்கள் வந்து ஹோ ஆமை மனமாடிவு இன்னைக்கு உங்களை மனமாடி வாக்கு பிடிக்கும் சொற்களால சொற்களால ஆமே சொற்களால ஒரு தேவ புரிந்து கொள்ள வேண்டும் இதெல்லாம் கடந்து போகும் இதெல்லாம் இது கன்ஃபர்ஸ் பண்ணுங்க பார்க்கலாம் இத அறிக்கை பண்ணுங்க பார்க்கலாம் இதெல்லாம் கடந்து போகும் இன்று இந்த தீ எனக்கு பாஸ்டா மாறும் இந்த தண்ணீர் எனக்கு பாஸ்டா மாறும் கத்திர ஆயத்த மணின செழிப்பு கத்திர ஆயத்த மணின நன்மை அதுதான் என் ஃபியூச்சரா மாற போகுது ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம்